பிரைஸ்தலார் ரோமையர் எட்டு அதிகாரம் இருபத்தி ஆறு தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார் ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவினிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனி கடந்த நாட்கள் காத்ததுக்காக நன்றியப்பா காலை முதல் இரவு பொழுது நல்ல ஜீவனை கொடுத்து உணவுட இருப்பிடத்தை கொடுத்ததற்காக நமக்கு நன்றி செலுத்துகிறப்பா அப்பா அமை ஆராதிக்கிறப்பா கண்ணீர் பாதையில் நடக்கும் போது எங்களை பாதுகாத்தவரையே ஆராதிக்கிறோம் வல்லமை எங்களுக்கு அற்புதமாய் கொடுத்தவரையும் ஆராதிக்கிறோம் ஆத்தம நேசரையுமே ஆராதிக்கிறோம் உயிருள்ள தேவனையும் ஆராதிக்கிறோம் உண்மையுள்ள தேவனையும் ஆராதிக்கிறோம் நாங்கள் நடந்தாலும் சோர்வடையாமலைகளை மலைகளை கொள்கிற அன்பு தகப்பனையும் ஆராதிக்கிறோம் உண்மையானவரையும் ஆராதிக்கிறோம் உண்மை நாங்கள் அப்போ அதிகமாய் பலன் பெற்று வாழ கிருபை தர வேண்டுமா தகப்பனே என்று செலுத்துக்கிறப்பா இந்த நீர் கொடுத்த வார்த்தைக்கா நமக்கு நன்றி தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணி நினைக்கிறா ஆம் தப்பே அப்பா நீ பலவின நேரத்தில் இருக்கும்போது நமக்கு பெலவனாக இருந்து நம்மை வலு கொடுக்கிற தேவன் நம்மிடத்தில் இருக்கும்போது எதற்கு மஞ்சாதபடிக்கு நாம் ஒவ்வொரு நாளும் செயல்களை செய்து நாம் எதற்காக ஜபிக்கிறோம் யாருக்காக ஜபிக்கிறோம் எப்படி ஜபிக்க வேண்டும் எங்கு செல்ல வேண்டும் இதை வெற்றெல்லாம் நாம் அப்பா ஒவ்வொரு நாளும் யோசித்துக் கொண்டே இருப்போம் ஆனால் நம்மிடத்தில் தூய ஆவியார் அவர் செயல்படும் போது நாம் இதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை அவர் எங்கு நம்ம செல்ல வேண்டும் என்ன செய்ய வேண்டும் எப்படி நடக்க வேண்டும் எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இருக்கிறார் தூய ஆவியானவரை நம் உள்ளத்திலும் நம் இல்லத்திலும் ஏற்று ஒவ்வொரு இறை வார்த்தையின் மூலம் தெளிவு பெற இந்த நாளை கூட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் நம்முடைய பெருமூச்சுகள் நம்முடைய கவலைகள் விட்டமாய் பெருமூச்சுகள் விடுகிறோம் கண்ணீர்கள் விட்டமாய் பெருமூச்சுகள் விடுகிறோம் அதை கூட தூய ஆவியானவர் அறிந்து அதை சொல் வடிவமாய் இறைவனிடத்தில் நமக்காக எடுத்து பறிந்து பேசி நம்முடைய தேவைகளை நிறைவு செய்ய வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார் அந்த தூய ஆவியர துணையோடு நாம் இந்த இரவு பொழுது செவிப்போம் நம்முடைய தேவைகள் விண்ணப்பங்கள் வேண்டுதல்கள் சபங்கள் எதுவாக இருந்தாலும் தூய ஆவியர துணை கொண்டு நாம் செய்யும்போது நிச்சயமாக நாம் வெற்றியோடு நம் வாழ்க்கை பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு இந்த கூட செவிப்போம் இந்த இரவு பொழுது அப்பா நல்ல உறக்கத்தை கொடுக்கு தகப்பனி விடுகின்ற காலை பொழுது நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றியாக வைக்க பண்ண போவதற்காக என்று செலுத்துகிறோம்ப்பா இந்த மாதிரி நாங்கள் ஆண்டோரையாக கிறிஸ்துவரையாக ஒன்றாடுகிறோம் ஆமீன்